வணக்கம், RK Dillibabu பேசுகின்றேன். உலகத் தமிழர்கள் அனைவருக்கும் நீங்கள் அளித்து வருகின்ற மகத்தான ஆதரவுக்கும் அன்புக்கும் மிக்க நன்றி. அனைவருக்கும் இனிய தைப்பொங்கல் திருநாள் நல்வாழ்த்துக்கள். pongal அன்று pongal புதுப்பானை வைக்கக்கூடிய முகூர்த்த நேரத்தை பற்றி நாம் இப்போது பேச இருக்கின்றோம். அது மட்டுமல்லாமல் அடுத்து வரக்கூடிய maattu pongal, காணும் பொங்கலை பற்றி சிறப்புகளை நாம் பேச இருக்கின்றோம். thai pongal என்று 15-01-2024 தை மாதம் 1ஆம் தேதி புனிதமான புண்ணியமான உத்தராயணம் என்கின்ற புனித காலம் உருவாகின்றது. அதாவது சூரிய பகவான் தனுசு ராசியிலே இருந்து மகர ராசிக்கு பெயர்ச்சி ஆகக்கூடிய காலமே உத்தராயணம் புண்ணிய காலமாக கருதப்படுகின்றது. அன்று தை மாதம் 1ஆம் தேதி பிறக்கின்றது. அன்று நாம் அனைவரும் உழவர்களுக்கும் சூரிய பகவானுக்கும் நன்றி செலுத்தக்கூடிய மகத்தான புண்ணிய காலமாகும், அற்புதமான காலமாகும். திங்கட்கிழமை சதுர்த்தசி திதியும் சதய நட்சத்திரம் கூடிய புனிதமான காலத்தில்தான் அந்த தை 1ஆம் தேதி உத்தராயணம் புனித காலமும் பிறக்கின்றது. அன்று நாம் காலை 6:15 முதல் 7 மணிக்குள் ஒரு முகூர்த்தம் இருக்கிறது. மகர லக்னத்திலே நாம் தைப்பொங்கலை இடலாம். கோலமிட்டு கனிகள், கரும்புகள், அதற்குண்டான மங்களப் பொருட்கள் அனைத்தையும் வைத்து புதுப்பானையை வைத்து நாம் பொங்கலிட்டு குல தெய்வத்தையும் இஷ்ட தெய்வத்தையும் சூரிய பகவானையும் மனதார நாம் நன்றி செலுத்தலாம். pongal பொங்கி வரும் காலத்தில் சூரிய பகவானுக்கு நாம் படையல் இட்டு நெய்வேதம் செய்தால் மகத்தான புண்ணியம் கிடைக்கும். குறிப்பாக நமது முன்னோர்கள் பிதுர்களை மானசீகமாக நாம் வணங்க வேண்டும். அப்படி செய்தால் இந்த வருடம் முழுவதும் சூரிய பகவானுடைய அருளால் குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடக்கும். குறிப்பாக நோய் நொடி இருக்காது, அமைதி பொங்கும், மனநிறைவு உண்டாகும், லட்சுமி கடாட்சம் உண்டாகும். காலை 6:15 முதல் 7 வரை ஒரு முகூர்த்தம் இருக்கிறது. 9:30 முதல் 10:30 வரை ஒரு முகூர்த்தம் இருக்கிறது. அடுத்தாற்போல் 12 மணி முதல் 1 மணிக்குள் அடுத்த முகூர்த்தம் இருக்கிறது. அந்த காலகட்டத்திலும் நாம் பொங்கலை வைக்கலாம். இந்த முகூர்த்தத்திலும் நாம் நிறைவாக அன்று காலமெல்லாம் உழைத்து நமக்காக உணவு தானியங்களை கொடுக்கக்கூடிய உலகத்தில் இருக்கக்கூடிய அத்தனை உழவர் பெருமக்களுக்கும் நாம் மனதார நன்றி செலுத்த வேண்டும். அடுத்தபடியாக இந்த உலகத்தையே ரட்சிக்கக்கூடிய சூரிய பகவானுக்கு மனதார நாம் நன்றி செலுத்தக்கூடிய புனிதமான உத்தராயணத்தில் வரக்கூடிய முதல் தை மாதம் 1ஆம் தேதி தான் அந்த pongal மங்களகரமான திருநாளாகும். இதை நாம் சரியான முறையில் பயன்படுத்தி கொண்டு tamilnadu டில் உள்ள தமிழர்களும் சரி, இந்தியாவில் உள்ள தமிழர்களும் சரி, உலகத்தில் பல்வேறு பகுதிகளில் இருக்கக்கூடிய தமிழர்களும் சரி, இதை நாம் சரியான முறையில் பயன்படுத்தி கொண்டு உழவர் பெருமக்களுக்கும் சூரிய பகவானுக்கும் நாம் நன்றி செலுத்துவோம். இதனால் பலவிதமான நன்மைகள் இந்த வருடம் முழுவதும் பூரணமாக நமக்கு சூரிய பகவானுடைய அருள் கிடைக்கும் என்பது அசைக்க முடியாத காலம் காலமாக வருகின்ற நிகழ்ச்சியாகும். மறுநாள் maattu pongal 16-1-2024 செவ்வாய்க்கிழமை அன்று பசுமாடுகளும் காளைகளும் கன்றுகளும் வைத்திருக்கின்ற விவசாயிகள், தனிப்பட்ட முறையில் வளர்ப்பவர்கள் விடியற்காலையில் எழுந்து நீராடிவிட்டு விடியற்காலையிலே pongal வைத்து வீட்டிலே காளைகளுக்கு பூமாலையிட்டு புஷ்பங்கள் அலங்கரித்து கரும்புகளையும் கொடுத்து விடியற் காலையிலே பொங்கலிட்டு அந்த பசுக்களுக்கு, பசுமாடுகளுக்கும் காளைகளுக்கும் கன்றுகளுக்கும் படைப்பார்கள். அப்படி வசதி வாய்ப்புகள் அந்த சந்தர்ப்பங்கள் இருப்பவர்கள் அதை முறையாக நீங்கள் பயன்படுத்தி கொள்ளலாம். இல்லாதவர்கள் பசுக்களுக்கோ கன்றுகளுக்கோ அகத்திக்கீரையோ வாழைப்பழமோ கொடுக்கலாம். அந்த சந்தர்ப்பம் இல்லாத வெளிநாட்டில் உள்ள தமிழர்களுக்கும் உங்களால் முடிந்தால் உங்களுக்கு தெரிந்த பசு மடத்திற்கு ஏதாவது ஒரு தொகையை அனுப்பி வையுங்கள். அதன் மூலமாக எல்லா விதமான நன்மைகளும் உங்களுக்கு கிடைக்கும் என்பது உண்மையான விஷயமாகும். தாய்கள் இல்லாத குழந்தைகளுக்கும் பசுமாடு தான் தாய்ப்பாலாக இருக்கிறது என்பது நாம் அனைவருக்கும் தெரியும். பசுவையும் கன்றையும் காளைகளையும் நாம் வணங்குவது பெற்ற தாயை வணங்குவதற்கு சமம் என்று வேத நூல்களே சொல்கின்றது. வருடம் முழுக்க நமக்காக உழைக்கின்ற காளைகளும் சரி, பசுக்களும் சரி, கன்றுக்குட்டிகளும் நமக்காக பாலை கொடுக்கின்ற பசுக்களுக்கும் சரி, நம் மகா விசுவாசத்தை கட்டாயம் முறையாக நாம் காண்பித்தால் கோமாதாவினுடைய அருள் மூலமாக நமக்கு வீட்டில் லட்சுமி கடாட்சமும் மனநிறைவும் சந்தோஷமும் குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகளும் பூரணமாக நமக்கு கிடைக்கும் என்பதே அசைக்க முடியாத வேதங்களின் கருத்தாகும். மறுநாள் 17-1-2024 புதன்கிழமை அன்று kaanum pongal வருகின்றது. அதனுடைய அர்த்தமே பெரியவர்களை கண்டு நாம் அவர்களை வணங்கி அவர்களிடத்தில் பூரணமாக நாம் ஆசீர்வாதம் வாங்க வேண்டும் என்பதே அடிப்படை விஷயம். தாய் தந்தை இருப்பவர்கள் விடியற் காலையில் எழுந்து குளித்துவிட்டு உங்களுடைய தாய் தந்தை காலில் நீங்கள் ஆசீர்வாதம் வாங்கலாம். குடும்பத்தில் உள்ள பெரியவர்களுடைய காலிலும் ஆசீர்வாதம் விழுந்து அவருடைய பூரணமான ஆசீர்வாதத்தை வாங்கலாம். அப்படி இல்லாதவர்கள் தாய் ஸ்தானத்திலோ தந்தை ஸ்தானத்திலோ உள்ள பெரியவர்களோ உறவினர்களோ அல்லது மகானுடைய ஜீவசமாதிகளோ மகானுடைய படத்தை வைத்தும் உங்களுடைய நலம் விரும்பிகளிடத்திலும் சென்று நீங்கள் ஆசீர்வாதம் வாங்கலாம். இந்த நாளில் அவர்களிடத்தில் நீங்கள் மனப்பூர்வமாக வாங்கக்கூடிய மரியாதை, இதயபூர்வமான வாங்கக்கூடிய ஆசிகள் உங்களை வருடம் முழுக்க எல்லா விதமான நன்மைகளும் சௌக்கியங்களும் சௌபாகியங்களும் பூரணமாக உங்களை கட்டாயம் காக்கும் என்பதே காணும் பொங்கலுடைய அர்த்தமாகும். நமது இந்தியாவில் உள்ள தமிழர்களும் சரி, வெளிநாட்டில் உள்ள தமிழர்களும் சரி, இதை முறையாக நாம் பயன்படுத்தி கொண்டு தைப்பொங்கல் 1ஆம் நாளும், maattu pongal 2ஆம் நாளும், kaanum pongal 3ஆம் நாளும் மூன்றும் நாம் முறையாக கொண்டாடினால் சகல விதமான நன்மைகளும் வருடம் முழுக்க பூர்ணமாக நமக்கு சூரிய பகவானுடைய அருளாலும் கோமாதாவினுடைய அருளாலும் பெரியவர்கள் நமது முன்னோர்கள் மறைந்த நமது முன்னோர்கள் பிதர்களுடைய ஆசீர்வாதத்தாலும் பூர்ணமான நன்மைகளும் லட்சுமி கடாட்சமும் மனநிறைவும் உடல் ஆரோக்கியத்தோடும் வருடம் முழுக்க சுகமாகவும் சந்தோஷமாகவும் இருப்போம் என்பது அனுபவபூர்வமான உண்மையாகும். நாம் அனைவரும் அதை முறையாக நாம் பயன்படுத்தி கொள்ளலாம். அனைவருக்கும் மீண்டும் pongal, maattu pongal, காணும் பொங்கலுடைய திருநாளில் RK astrologer YouTube channel சார்பாக அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.